இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய திருவழிபாட்டின் மைய சிந்தனையாக இருப்பது இறைவனோடு இணைந்து வாழ விழிப்பாயிருங்கள் என்ற மைய சிந்தனையில் இன்றைய வாசகங்கள் நம்மை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் நாள் ஜேம்ஸ்டவுன் என்ற நகரிலே அமெரிக்காவிலே ஒரு பாஸ்டர் இருந்தார். கிங் ஜேம்ஸ் என்ற பாஸ்டர். அவர் அந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி அந்த சபையில் உள்ள அனைத்து இறை மக்களையும் ஒன்றாக வரவழைத்து அதற்கு முன்பாக கடவுளை நாம் சந்திக்கப் போகிறோம் என்ற பல தயாரிப்புகளுக்கு பின்பு அவர் மக்களை அழைத்து அந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி அனைவருக்கும் விஷத்தை கொடுத்து விட்டார். காரணம், இயேசு வருவதற்கு முன்பாக நாம் அவரை சென்று பார்க்க வேண்டும் என்று மக்களும் விருப்பத்தோடு கடவுளை பார்ப்பதற்கு நாம் செல்ல வேண்டும் என்று அந்த விஷத்தை அறிந்து அறிந்துவிட்டு ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி பதிமூணு பேர் இறந்து போனதாக வரலாறு கூறுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் இதோ அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார் என்ற பல வதந்திகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். ஏன் இன்றும் கூட, ஏன் கடந்த வாரம் நாங்கள் வெளியே ஒரு நல்ல காரியம் பண்ணுறதுக்கு போயிருந்தோம். அப்போது என்னோடு வந்தவர்கள் சொன்னாங்க, இந்த நம்ம போகிற வழியில் இந்த தேவனுடைய கூடாரம் இருக்குது, அப்படி தானே, நாலு மாவடி, அங்கே நம்ம ஊர் ஆட்கள் நிறையா போவாங்களாமே, அப்படி தானே, வேகமாக நிறைய தலை ஆட்டு ஆட்டுறாங்க. அப்போது அவங்க சொன்னாங்க, அங்கே உள்ள கேன்டீனில் உள்ள காஃபி டீ ரொம்ப அருமையாக இருக்கும், நம்ம அங்கே காஃபி குடிச்சிட்டு ஊருக்கு கிளம்புவோம். நாங்களும் சரி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இறங்கி காஃபி குடிக்க போனோம். அப்போது பக்கத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருந்தது, அல்லேலூயா சூப்பர் மார்க்கெட்னு சொல்லி. நம்ம மக்கள் தான் தெரியாதா, போன உடனே சரி அங்கே இறங்கி ஏதாவது பொருட்களை வாங்கிவிட்டு சென்றுவோன்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்க. உடனே நானும் வெளியே ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பேன். பரவாயில்லை, நிறைய காசு வச்சுருக்குறாங்க, ஏதாவது வாங்கிட்டு வெளியே வரட்டும். அப்போது பில் போட்டுட்டு இருக்க மூச்சில் ஒரே சலசலப்பு. நான் அதை பெருசாக எடுத்துக்கிறல, வெளியே இருந்து கண்ணாடி வழியாக பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்போது ஒரு பொருள் உடைந்து விட்டது. அந்த பொருளுக்கான பணத்தையும் வந்தவங்க கொடுத்துட்டாங்க.
ஆனால் அந்த கடை ஊழியர் ஒருவர் வந்தவர்களை விரட்டி அடிக்கிறார். யாரை? நம்ம ஊருக்காரங்களை தான் விரட்டி அடிக்கிறார். அப்புறம் எதுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு வெளியே பார்த்துக்கிட்டு இருக்கேன், வெளியே இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன் உள்ளே நடக்கிறத. உடனே அப்போ கூட வந்தவங்கெல்லாம் இந்த கடைக்கு மேனேஜர் யார், இந்த கடைக்கு பொறுப்பு யார் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போச்சுல அங்கே உள்ள அந்த பணியாளர்கள்லாம் உங்கள் கடைக்கு மேனேஜர் யாருன்னு கேட்டால் அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? எங்கள் கடைக்கு மேனேஜர் ஏசப்பா. நான் அப்போ தான் நினச்சேன், ஏசப்பாவை இப்படி ஒரு பிஸ்னஸ் மேன் ஆக்கி இவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கும் கோபம் வந்து விட்டது. உடனே உள்ளே சென்றேன், சண்டை போட்டேன். சண்டை போட்டுட்டு நான் சொன்னேன், அப்படியா உங்கள் கடைக்கு மேனேஜர் ஏசப்பாவா, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸில் கேஸ் கொடுக்குறேன், நீங்கள் எங்களை தரக்குறைவாக நடத்துனீங்கன்னு சொல்லி நான் போலீஸில் கேஸ் கொடுக்குறேன், போலீஸ் வந்து உங்களை பார்ப்பாருன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அங்கே இருந்து போகிற வழியில் வர்ற வழியிலேயே தொலைபேசியில் வந்து அவங்கள தொடர்பு கொண்டோம். தொடர்பு கொண்டு இப்படி இந்தந்த நிகழ்வுகள்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட விளக்கி கூறிவிட்டேன். அதுக்கு பின்பு அவர்கள் தொடர்ந்து தொலைபேசியில் அழைத்தார்கள். யார்? இந்த மேனேஜர்னு சொன்ன ஏசப்பான்னு சொல்கிற ஏசப்பாவை மேனேஜர்னு சொன்னவங்கெல்லாம் நான் தான் மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு பலர் தொலைபேசியில் அழைத்து, நீங்கள் கேஸ்லாம் கொடுத்துறாங்க, எங்கள் சபைக்கு வந்து ஒரு நல்ல பேர் இருக்குது. அப்போ கேட்டாங்க, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? புன்னக்காயிலேருந்து. புன்னக்காயிலேருந்தா? அங்கேருந்து நிறைய மக்கள் எங்கள் இது கூடாரத்துக்கு வருவாங்க, இதை வர சொன்னாங்க. அப்போது புரிந்து கொண்டும் எப்படி இயேசுவின் பெயரால் இங்கே பல வர்த்தகம் நடைபெறுகின்றது என்று. உண்மையிலேயே இந்த நாட்கள் குறிப்பாக ஒரு இறுதி காலத்தை பற்றி விளக்குகின்றதாக இன்றைய வாசகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றது. இந்த இறுதி காலத்தை பற்றி விளக்குகின்ற இந்த வாசகங்கள் எல்லாம் நம்மை பயமுறுத்துவதற்கா என்றால் நிச்சயமில்லை. கடவுள் மீது நம்முடைய நம்பிக்கையை ஆழப்படுத்துவதற்காகவும் கடவுள் மீது நம்முடைய பற்றுறுதியை மிகுதிப்படுத்துவதற்காகவும் இன்றைய நாட்கள் நம்மை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இயற்கையின் மீது கடவுளுக்கு உள்ள அந்த ஆற்றல் வல்லமையை புரிந்து கொள்வதற்கும் இன்றைய நாட்கள் நம்மை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. கடவுள் தொடக்கத்தில் ஒவ்வொன்றையும் அழகாக பார்த்து பார்த்து படைத்தார். தொடக்க நூல் முதல் இரண்டாவது அதிகாரங்களில் வாசித்தோம் என்றால் கடவுள் எந்த அளவிற்கு இந்த உலகை படைத்தார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்த உலகை நாம் எவ்வாறு பேணி பராமரிக்கின்றோம் என்பதிலும் அடங்கியுள்ளது.
நினச்சி பார்ப்போம். வீடு கட்டும் போச்சில் தான் நிறைய பேர்கிட்ட வண்டவாளம்லாம் தெரியும். வீட்டில் வீட்டு தன்னுடைய சொந்த நிலத்திலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு அடி இழுத்து கட்டினா தான் பாதி பேருக்கு நிம்மதியே வரும். அதுவும் பொது பாதைன்னா ரோடே இருக்காது. வீட்டில் உள்ள வாசல் படி ரோட்டை மறித்து கட்டிடுவோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இந்த இயற்கையும் கடவுள் தந்த நிலமும் அவர் தந்த செல்வங்களும் இது நிலையானதா என்றால் நிச்சயமில்லை. நாம் வாழ்வதற்கு இவை அனைத்தும் தேவை. ஆனால் இவற்றால் தான் நான் வாழ்கிறேன், அல்லது இந்த உலகில் உள்ள சொத்துக்களோ செல்வங்களோ என்னை மேன்மைப்படுத்தும் என்று நினைத்தால் நிச்சயம் கிடையாது. நம்முடைய வாழ்வு எவ்வாறு அமைகிறதோ அதை பொறுத்தே நமக்கு இறுதி தீர்ப்பும். கடவுளுடைய வருகையின் போது நாம் அவர் முன் அவரை எதிர்கொள்ள வல்லவரை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா என்பதையும் சிந்தித்து பார்ப்போம். குறிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் செய்கின்ற செயல்பாடுகளாக இருக்கட்டும், சொற்களாக இருக்கட்டும், எவ்வாறு அமைகிறது என்பதையும் சிந்தித்து பார்ப்போம். தானியேல் நூல் இதை வரலாற்று பின்னணியை பார்த்தால், இந்த மக்கள் எபிரேய மக்கள் கிரேக்க மொழி பேசுகின்ற அரசர்களால் பலவாறு துன்பப்படுகிறார்கள். துன்பப்படுகிறவர்களுக்கு ஒரு இறைவாக்கினரை, தானியேல் என்கின்ற இறைவாக்கினரை கடவுள் அனுப்புகிறார். அவர் அந்த மக்களுக்கு கூறுகிறார், துன்பங்கள் அனைத்தையும் பட்டாலும் உங்களுக்கு இது நிரந்தரம் கிடையாது, இது நிரந்தரமற்றது. நீங்கள் வல்லமையோடு மாட்சியோடு உங்களுடைய இனம் பெருகும் பழுகும் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுள் நம்மை அன்பு செய்கிறார் என்பதையும் அந்த பகுதியில் பார்க்க முடியுது. உண்மையிலே சிந்திச்சு பார்ப்போம். திருப்பலிக்கு வந்திருக்கோம். கடவுளை நான் அனுபவிப்பேன், கடவுளை பெற்றுக்கொண்டு என்னுடைய இல்லத்திற்கும் நான் யாரையெல்லாம் சந்திக்கிறேனோ அவர்களுக்கும் இந்த கடவுளை நான் கொடுக்கிறேனா? குறிப்பாக பொது காலத்தின் இறுதி நாட்களில் இருக்கிறோம். அடுத்த வாரம் கிறிஸ்தரசர் பெருவிழா, அதோட அந்த பொது காலம் என்பது முடிகிறது. அடுத்தது திருவருகை காலம். ஒரு புது கேலண்டர் எப்படி நம்முடைய திரு அவையில் உள்ள அந்த வழிபாட்டு கேலண்டரில் ஒரு புதிய ஆண்டை வந்து தொடங்குறதுக்கு இருக்கிறோம். இத்தனை நாட்கள் நாம் கடவுளை அவருடைய வார்த்தையையும் கேட்டு புரிந்து கொண்டு வாழ்ந்திருக்கிறோம். கடவுளுடைய வார்த்தையை நாம் உண்மையிலேயே ஒவ்வொரு நாளும் வாழ்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நான்காவது அதிகாரம் பன்னிரெண்டாவது இறை வார்த்தையில் ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப இந்த ஆற்றல் வந்த வார்த்தை வார்த்தைகளை நாம் வாழ்வாக்க முயற்சிப்போம். இறைவனை எதிர்கொள்வதற்கு, அவரை சந்திப்பதற்கு நாம் தயாராவோம். இறைவனுடைய அருள் ஆசீர் பெறுவோம். ஆமென்.